மாலை வணக்கம். என் பெயர் தீலக்ஷயா. நான் நான்காம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இப்போது வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். விடுதலை போராட்ட வீரர்கள் என்றால் எல்லோருக்கும் நினைவில் வருவது ஆண்கள் மட்டுமே. ஆனால் என்னை போல் எத்தனையோ பெண்கள் விடுதலைக்கு போராடி இருந்தாலும் வீர வீரவாளேந்தி விடுதலைக்கு போராடி வெற்றி வாகை சூடிய முதல் இந்திய பெண் இந்த வீரமங்கை வேலுநாச்சி என்பதில் எனக்கு பெருமை. என் தந்தை ராமநாதபுரம் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியும் என் தாய் சக்கந்தி முத்தாத்தாலும் ஒற்றையாய் என்னை பெற்றெடுத்து உயிராய் வளர்த்தார்கள். ஆணுக்கு இணையாக ஆயுத பயிற்சி கொடுத்து ஆசையோடு என்னை வளர்த்தார்கள். யானை பயிற்சி, குதிரை பயிற்சி, வில்வித்தை, வாள்வீச்சு, சிலம்பமும் களரியும் கற்று தேர்ந்து கலைகளில் சிறந்து விளங்கினேன். என் தாய்மொழி தவிர பல மொழிகளில் பேசும் அறிவாற்றலை பெற்றேன். சிவகங்கை சீமையின் இரண்டாவது மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து அவருக்கு மனைவியானேன். அந்த மக்களுக்கெல்லாம் மகாராணியானேன். தானத்திலும் தர்மத்திலும் தாய் சிறந்து விளங்கிய சிவகங்கை சீமையை சிறப்பாக ஆட்சி செய்து மக்களை காத்து மகிழ்ச்சியாக நாட்டை ஆண்டு வந்தோம். இருபது ஆண்டுகள் இனிமையாக சென்றது எங்கள் வாழ்க்கை. யார் கண் பட்டதோ யமனுக்கு என் கணவர் மேல் என்ன ஆசையோ தெரியவில்லை. எங்கள் ஆட்சியில் புயல் ஒன்று புறப்பட்டு சூறாவளியாய் சுழன்றடித்தது. என் வாழ்க்கையை புரட்டி போட்டது. ஆங்கில ஆட்சியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் நவாப்பிற்கு வரி கட்ட மறுத்துவிட்டார் என் கணவர் முத்துவடுகநாதர். அதனால் சினம் கொண்ட அந்த நயவஞ்சக நரிகள் என் கணவனை கொல்ல காத்திருந்தார்கள். ஆசையோடு ஒரு நாள் ஆண்டவனை தரிசிக்க நாங்கள் ஆலயம் சென்றோம். அங்கே காத்திருந்த கயவர்கள் என் கணவனை சூழ்ச்சி செய்து சுட்டு கொன்று விட்டார்கள். அந்த கொடியவர்கள். நான் மட்டும் குதிரை ஏறி தப்பிச் சென்று கொல்லங்குடி காட்டு வழியே சிவகங்கை சீமையை அடைந்தேன். என் ஆசை கணவரை இழந்தேன், ஆண்ட மண்ணையும் இழந்தேன். ஆனால் என் மன தைரியத்தை மட்டும் நான் இழக்கவில்லை. ஆறடி உயரம் கொண்ட அழகு மயிலாய் இருந்த நான் கணவனை இழந்த கைம்பெண்ணாய் உடல் கட்டை ஏறாமல் உறுதியோடு நின்று ஒரு சபதமேற்றேன். என் கணவனை கொன்ற கொடியவர்களின் கூடாரத்தை அழிப்பேன், நவாப்பை ஒழிப்பேன், என் நாட்டை மீட்பேன். அங்கே பறக்கும் ஆங்கில கொடியை அகற்றுவேன், என் அனுமன் கொடியை ஏற்றுவேன் என சூளுரைத்தேன். இருந்தாலும் எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. பிறகு வனம் மன வலிமையோடு மருது சகோதரர்களின் உதவியுடன் திண்டுக்கல் கோட்டைக்கு சென்று அங்கே மன்னர் ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் உருக்கமாக பேசி உதவிகள் கேட்டேன். என் நிலை கண்டு மனம் இறங்கி கருணை காட்டினார் மன்னர் ஹைதர் அலி. மதங்களை தாண்டி மனித நேயத்தோடு அவரும் எனக்கு உதவி செய்ய ஒப்புக்கொண்டார். மன்னர் ஹைதர் அலியின் உதவியுடன் எட்டு ஆண்டுகள் தலைமறைவாயிருந்து போருக்கு தீவிரமாய் திட்டம் தீட்டினேன். குதிரை படை, யானை படை, பீரங்கியோடு அவர் அனுப்பி ஐயாயிரம் படை வீரர்களையும் அழைத்து கொண்டு நான் வெறி கொண்ட வேங்கையாய், சினம் கொண்ட சிறுத்தையாய், சிலித்தெறிந்த அஞ்சா நெஞ்சோடு ஆவேசமாக போருக்கு நானும் புறப்பட்டேன். போகும் வழியில் இருந்த நகரங்களை எல்லாம் நான் கைப்பற்றினேன். வீரவாளேந்தி வெறி பிடித்த பிரித்தானிய படைகளை மடக்கி என் கண் முன்னே மண்டியிட வைத்தேன். என் ஆருயிர் தோழி பெண்களின் தளபதி மணி குயிலி மனித வெடிகுண்டாய் மாறி தற்கொலை தாக்குதல் நடத்தி ஆங்கில படையின் ஆயுத கிழங்கை அடித்தார். இறுதியாக ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிற்கதியாய் நின்ற ஆங்கில படையை அடித்து நொறுக்கி அடிபணிய வைத்தேன். மீண்டும் என் சிவகங்கை சீமையை மீட்டெடுத்தேன். அங்கே பறந்த ஆங்கில கொடியை அகற்றினேன். என் அனுமன் கொடியை ஏற்றினேன். மீண்டும் அரசியானேன், ஆட்சி செய்தேன். ஆணுக்கு இணையாக ஆவேசமாக போராடி நாட்டை மீட்டதால் வேலு நாச்சி அவளே வீரத்தின் சாட்சி என்று சரித்திரம் எனக்கு சாமரம் வீசியது. இதுவரை வீரம் நிறைந்த என் சரித்திர கதையை கேட்ட உங்களுக்கெல்லாம் என் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த வீரமங்கை வேலு நாச்சி ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். பிறவியிலேயே பெருமைக்குரிய பிறவி தான், அதுவும் இந்த தங்க தமிழ்நாட்டில் வீர தமிழச்சியாய் பிறப்பது பெருமையிலும் பெருமைதான். சுதந்திர இந்தியாவில் பிறந்த நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, அன்பிற்கு மட்டுமே அடிமை. நாம் வாழ பிறந்தவள், இந்நாட்டை ஆள பிறந்தவள் என்பதை உணர்ந்து நம் உரிமைக்காக என்னை போல் வீரத்தோடும் விவேகத்தோடும் போராடி வெற்றி பெற வேண்டும். உங்களால் இந்த சமுதாயம் உயர வேண்டும் என உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொரு முறை ஜோரா கை தட்டுங்க. எவ்வளவு அற்புதமா பேசி இந்த பொண்ணு வீரமா. நன்றி.